அஸ்ரா கார்க் தனது புலன் விசாரணை ஆரம்பித்து விட்டார். விஜய் அவர்களும் சரி, விஜயுடைய கட்சியான தவெக நிர்வாகிகளும் சரி, நினைத்தது வேறு, நடந்தது வேறு. அவர்களுக்கு பிஜேபி பக்க பலமாக வந்ததுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, சிபிஐ விசாரணை கேட்போம், சிபிஐ விசாரணை கேட்டதுக்கு அப்புறம் அதை அப்படியே கிடப்புல போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அந்த சிபிஐ விசாரணை முடிவதற்கு ஐந்துல இருந்து ஏழு வருடங்கள் ஆகிவிடும். எனவே அதற்குள்ளாக நாம் நமக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்து கொள்ள முடியும் என்று நம்பினார்கள். ஆனால் இது எதுவுமே நடக்கவில்லை. கோர்ட்டு அவர்களுக்கு தலையில நங்குன்னு கொட்டு வச்சது மாதிரி ஒரு தீர்ப்பை இறக்கி இருக்கு. அந்த தீர்ப்பை பார்த்தாவது விஜய் அவர்களை நீங்கள் திருந்த வேண்டும். அதுதான் எங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு என்று கூட நீங்க வைத்துக் கொள்ளலாம். நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலியாயிருக்கு. ஆனா அதை பத்தி உங்களுக்கு எந்த விதமான வருத்தமோ சிந்தனையோ கிடையாது. நீங்க அதை விட்டுட்டு உங்களுடைய சொந்த பிரச்சனைகளுக்காகவும் ஆயுத பூஜை கொண்டாட்டங்களுக்காகவும் நீங்க வந்து அந்த நேரத்தை செலவிட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் மக்களுக்கு மிகப்பெரிய எழுச்சியை உங்களுக்கு எதிராக ஏற்படுத்தியது என்பதே உண்மை. பிஜேபி முடிஞ்ச வரைக்கும் முட்டு கொடுக்க பார்த்துச்சு. இதுக்கு இரண்டு உதாரணங்கள். கழுவுற மீனில் நழுவுற மீனாக அந்த பத்திரிகையாளர் பேசுகின்றார். விஜய் என்ற பெயரையே அவருடைய பேட்டியில் கடைசி வரைக்கும் அவர் உச்சரிக்கவில்லை. நெறியாளர் எவ்வளவோ முயற்சி செய்தும் அவர் அதிலிருந்து நழுவுவதற்கு மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறார். சார் ரைட் ஓகே, நீ இதுல இருந்து நழுவுற, நீ எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு முட்டு கொடுக்குற ஆளுதான், ஏன்னா பிஜேபி இப்போ சப்போர்ட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு நம்ம நினைத்தாலும் அந்த ஆளு சொன்ன ஒரு மிகப்பெரிய பொய், மிகப்பெரிய பித்தலாட்டம். அதாவது இதுவரைக்கும் விஜயோ விஜயனுடைய கட்சிக்காரங்களோ இல்ல அவருடைய ஆதரவாளர்களோ வேற யாருமே சொல்லாததை அந்த பத்திரிகையாளர் என்ன சொல்றான்னு தெரியுமா? விஜய் வந்து கரூர்ல இருந்து வர்றதுக்கு அவருக்கு விருப்பமே கிடையாது. திருச்சி ஏர்போர்ட்டில் கூட அவர் ஏர்போர்ட்ல பிளைட்ல ஏறுறதுக்கு அவர் விரும்பவே இல்லை, நான் இங்கேயே தங்குறேன், இங்கேயே இருப்பேன் அப்படின்னு சொன்னதாகவும் அதை வந்து அப்படியே நமது போலீஸ்காரர்கள் இல்லை உங்களுக்கு பாதுகாப்பு பத்தாது, எனவே நீங்கள் சென்று விட வேண்டும் அப்படின்னு நமது போலீஸ்காரர்களும் சரி, அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்களும் சரி, அவருக்கு கொடுத்த கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பினுடைய அதிகாரிகளும் அதிகாரிகளும் சரி, இதை சொன்னதா மிகப்பெரிய பொய்யை கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாம அவன்லாம் சொல்லிக்கிட்டு தெரியான் அந்த ஆளு. இதையும் மக்கள் நம்புறாங்க. நம்புறதுக்கு இதுக்கும் ஒரு கோஷ்டி இருக்கத்தான் செய்யுது. ஆஹ் இதை வந்து இப்படி செய்திருந்தால் அந்த விஜய் திருச்சி ஏர்போர்ட்டிலேயே இதை சொல்லி இருக்க முடியும் பத்திரிகையாளர்கிட்ட, நான் இருக்கத்தாங்க விரும்புறேன், ஆனா இந்த காவல்துறையினரும் சரி எனக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அங்கேயே பேசியிருக்கலாம். ஆனா அவர் பேசவில்லை. அவர் தலையை குனிந்து கொண்டு வெறுவெறுன்னு ஏர்போர்ட்டுக்குள்ள நடக்கிறதுக்கு தான் பாக்குறாரு சொல்றாரு. அதே மாதிரி இன்னொரு நான் தகவல் சொல்றேன். நேற்று நான் பார்த்த அந்த கேள்விக்களம் நிகழ்ச்சியில கலந்து கொண்ட அதே போல ஒரு பிஜேபி ஆதரவாளர் சொல்றாரு, அங்கு கத்தி குத்து நடந்தது உண்மை, ஏறி மிதித்தது உண்மை, ஆயிரம் பேர் உள்ளே புகுந்து கரெக்டா பண்ணது உண்மை அப்படின்னு அவன் கொஞ்சம் கூட கூச்செல்லாம் பேசிட்டு இருக்கான். நெறியாளரும் சரி மற்றவர்களும் சரி விடாம கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கத்தி குத்து நடந்திருந்தா எங்கேயாவது யாராவது ஒண்ணு கரூர்லயோ அல்லது அதற்கு சுத்துப்பட்ட மற்ற மாவட்ட எல்லைகளிலேயோ யாரும் அட்மிட் செய்திருக்கின்றார்களா, ஆஸ்பத்திரியில சேர்ந்திருக்காங்களா, எங்களுக்கு நீங்கள் இதை சாட்சியோடு நிரூபியுங்கள் அப்படின்னு சொல்லும் போது நான் சொல்லலைங்க, இது வந்து மக்கள் நாங்கள் கேட்கும் போது மக்கள் சொன்ன வார்த்தை அப்படின்னு சொல்லி அந்த ஆள் நழுவுறான். இது யார் சொன்ன வார்த்தை உங்களுக்கு புரியுதா? கரூர் மாவட்ட செயலாளர், அதாவது கரூர் மாவட்ட தவெக செயலாளர் மதியனுடைய ஒய்ஃபு சொன்னது. முதல்ல இந்த அஸ்ரா கார்குக்கு நாங்க வைக்கின்ற ஒரு கோரிக்கை என்னன்னா, இந்த மாதிரி ஆளுங்களை முதல்ல கூப்பிட்டு விசாரிங்க. அதை மதியனோட ஒய்ஃபு தான் சொன்னது, எங்க மேல ஸ்ப்ரே பண்ணாங்க, ஏறி மிதிச்சாங்க, எங்களை கத்தி குத்து நடத்தினாங்க அப்படின்லாம் ஒரு பொய்யை அவிழ்த்து விட்டுச்சுல அந்த அம்மா. ஆனா அந்த அம்மாவை இன்னைக்கு சொல்லிருச்சு பேட்டியில, அந்த விஜய் அண்ணனை நம்பணும், எங்க குடும்பத்தையே கெடுத்துட்டாரு அப்படின்னு அந்த அம்மா சொன்னுச்சு. இருந்தாலும் அது நேற்று சொன்ன அந்த வார்த்தையை வச்சுக்கிட்டு இந்த இவங்க எல்லாம் வந்து பேட்டியில பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை என்பதை அஸ்ரா கார்க் அவர்கள் தான் தங்களுடைய புலன் விசாரணையில் கொண்டு வர வேண்டும். இதுதான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுதல். அதே போல விஜய் அவர்களே, நீங்களும் பேட்டி கொடுக்கின்றீர்கள், இந்த மாதிரி வந்து அதை பத்தி வருத்தமெல்லாம் எதுவுமே தெரிவிக்கல, இங்க நடந்தது நடந்து விட்டது. சிஎம் அவர்களே, நீங்கள் என்னை தண்டிக்க வேண்டும் என்றால் என்னை தண்டியுங்கள், ரசிகர்களையோ அல்லது எங்கள் கட்சியினரையோ நீங்கள் தண்டிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வீராவேசம் பேசுறவரு கீழே இறங்கி வந்து நீங்க போராட்டம் பண்ணணும். போராட்டம் பண்ணி நீங்க கைது பண்ணீங்கன்னா அது உங்களுடைய சாமர்த்தியத்தையும் உங்களுடைய துணிவையும் காட்டுகின்றது. ஆனா வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு பாத்ரூம்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டுட்டு திருப்பி வீட்டுக்குள்ள போய் படுத்துக்கிறீங்க ஏன் ஏன்? அதைத்தான் நாங்க கேட்கிறோம். புஸ்ஸி ஆனந்துக்கும் சிடிஆர் நிர்மல்குமாருக்கும் நீங்கள் முன்ஜாமீனுக்காக உங்கள் வக்கீலை வைத்து அப்பீல் பண்ணீர்கள். பாவம் அந்த கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகனை கண்டுக்காம விட்டுட்டீங்க. இன்னைக்கு அவர் கைது பட்ட கைது பண்ணப்பட்டிருக்கிறார். அந்த பாவம் உங்களை சும்மா விடுமா? அப்போ உங்களுக்கு உங்கள் கட்சிக்காரர்கள் உங்களுடைய ரசிகர்கள் அப்படின்னா உங்களுக்கு அடுத்த கட்ட தலைவர்கள் ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், சிடி நிர்மல்குமார் இந்த மாதிரி ஆளுகளை மட்டும்தான் குறிக்குமா? இந்த எலெக்ஷன் வரும்பொழுது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் உங்களுடைய கட்சிக்காரர்கள் நீங்க நிறுத்தணும் அப்படின்னா அவர்களுடைய முகம் மக்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். ஏன்னா ஓட்டு போட போறது மக்கள் தான். இந்த நாமக்கல் மாவட்ட செயலாளரோ அல்லது வந்து திருச்சி மாவட்ட செயலாளர், கரூர் மாவட்ட செயலாளர், நாகப்பட்டினம் மாவட்ட செயலாளர், இப்படி மாவட்ட செயலாளர்கள் யாருக்கு தெரியும்? உங்கள் கட்சியினர் அந்த பத்து லட்சம் பேரை தவிர பொதுமக்களுக்கு யாருக்கு தெரியும்? நீங்க எங்கேயாவது அறிமுகப்படுத்திருக்கீங்களா? ஆனா இன்னைக்கு ஒரு பிரச்சனையை சொன்ன உடனே பாவம் அந்த மதிய கொண்டு மாட்டி விட்டு இன்னைக்கு கைது பண்ண வச்சுட்டீங்க. அந்த ஆள் என்னங்க உங்க பாவம் செஞ்சா? கூடவே இருந்து அனைத்திற்கும் அறிவுரை வழங்கியது புஸ்ஸி ஆனந்த் தான். அதே போல சிட்டி நிர்மல் குமார், இரு இருவரும் தான். அவர்கள் சொன்னதை கேட்டு சரி அப்படி செய்யலாம்னே, ஓகேனே, நீங்க சொன்னா சரினே அப்படின்னு சொல்லிட்டு இவர் செய்த ஒரே ஒரு தவறு, போலீஸ் கேட்ட இடத்திலெல்லாம் உங்கள் அறிவுரையின்படி சைன் பண்ணது மட்டும்தான், கையெழுத்து போட்டது மட்டும்தான். ஆனால் கையெழுத்து போட்டு ஒப்புக்கொண்டதாக இன்னைக்கு வந்து போலீஸ் அவரை கைது பண்ணியிருக்கு. ஆனா உங்கள் நிர்மல் குமாரோ அல்லது புஸ்ஸி ஆனந்தோ அல்லது ஆதவ அர்ஜுனாவோ எல்லாம் எஸ்கேப். ஆதவ அர்ஜுனா டேரக்டோன்ல போய் உட்கார்ந்துகிட்டு நான் வந்து சீஃப் கெஸ்டா வந்தேன், இங்க நடத்த விளையாட்டு போட்டிக்கு அப்படின்னு சொல்றான். ஏங்க, தமிழ்நாட்டு மக்கள் என்ன காதுல பூசுத்தம்னு நினைக்கிறீங்களா? ஒரு சீஃப் கெஸ்டா போறவன் தனி விமானத்தில் எஸ்ஏஜி பாதுகாப்போட போறனா யாரு நம்புவாங்க? எப்படி நம்புவாங்க? எந்த விதமான ஒரு அடிப்படை ஆதாரங்களும் இல்லாமல் நீங்க பாட்டுக்கு வாயில் வந்ததை கட்டவிழ்த்து விடுகின்றீர்கள். அதுக்குத்தான் உச்ச உயர் நீதிமன்றம் உங்களை தலையில கொட்டுச்சு. அந்த உயர் நீதிமன்றம் உங்களை தலையில் கொட்டியதால் இன்று அனைவருக்கும் அந்த உண்மை தெரிய வந்தது. ஒரு சரியான தலைமை பண்பு இல்லாத ஒரு கட்சி என்னையா கட்சி நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சக மனிதனாக, ஒரு பாதிப்பை உணர்ந்து வருத்தப்பட்ட மனிதனாக அந்த வந்து நீதிபதி அவர்கள் கேட்டிருக்காரு. அந்த நீதிபதி அவர்கள் கேட்ட கேள்விதான் இன்னைக்கு அத்தனை மக்களுடைய கேள்வி. அது அவருடைய தனிப்பட்ட கருத்து கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களுடைய கருத்து. எங்களுடைய பிரதிநிதியாக, எங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவாக அந்த நீதிபதி அவர் கேட்டிருக்கின்றார். இப்படியான நீதிபதிகள் இருக்கின்ற காரணத்தினால்தான் எங்களுக்கு இன்றைக்கு அந்த ஒரு தீர்ப்பின் மேலும் சரி, அந்த கோர்ட்டுடைய நடைமுறைகளும் சரி நம்பிக்கை வருகின்றது. நீங்க எங்கேயும் ஓடி ஒளிய முடியாது விஜய் அவர்களே. நீங்க ஒரு பேட்டியை கொடுத்துவிட்டு இன்னைக்கு வந்து ஏறக்குறைய ஒன்பது நாள் ஆயிடுச்சு. நீங்கள் எந்த விதமான வருத்தமோ எதுவுமே நீங்க பண்ணல. மக்கள்கிட்ட என்னைக்குமே மக்களோட மக்களை கலந்து யாரு பாடுபடுகின்றார்களோ அவர்தானே தான் உண்மையான தலைவராக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் விஜயை பார்த்து பயப்படுகின்றாரா, விஜய்க்கு ஆதரவாக நிலைப்பாடு எடுக்கின்றாரா அப்படின்னு சொல்லி ஊரே பேசுறாங்க. ஆனா நீங்க தெனாவட்டம் இங்க உட்கார்ந்துகிட்டு சிஎம் சார் உங்களுக்கு ஏதாவது என் மேல காழ்ப்புணர்ச்சி இருந்தால் என்ன பழி வாங்குங்க அப்படின்னு சொல்லி சவுடால் விட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஹெச் ராஜாவை கேளுங்க, அவர் சொல்லுவாரு, Stalin is most danger than Karunanidhi. அவர் அமைதியா இருக்கும் நினைக்கிறோம். அவருடைய பின்புலத்தை நினைச்சு பாருங்க, அவர் வந்த வழிமுறைகளை நினைச்சு பாருங்க, அவர் எடுத்த போராட்டங்களை நினைச்சு பாருங்க. அவர் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு நிகழ்வையும் ஆரம்பத்திலிருந்தே சட்ட போராட்டங்கள் மூலமாக ஒவ்வொரு உரிமைகளை மீட்டெடுத்திருக்கின்றார். அதேதான் உங்களுக்கும். நான் உங்களை பழிவாங்க விரும்பவில்லை. நான் இந்த நாற்பத்தி ஒரு பேருடைய இறப்பின் மீது, இந்த நாற்பத்தி ஓரு பேருடைய உயிர்களின் மீது ஏறி நின்று அரசியல் செய்ய விரும்பவில்லை.
சட்டம் தன் கடமையை செய்யும், இதுதான் அவருடைய வார்த்தை. உங்களுக்கு சப்போர்ட் செய்த அத்தனை வாய்களும் அடக்கி அடைக்கப்பட்டு விட்டன. உங்களுக்கு உதவ வந்த அத்தனை கைகளும் ஒடுக்கப்பட்டு விட்டன. அத்தனை பேர் கையை மேல தூக்கிக்கிட்டு அமைதியாயிட்டாங்க. இறந்தது ஒரு கொங்கு மண்டலத்தில் உள்ள மக்கள். கரூரும் கொங்கு மண்டலத்தை சேர்ந்ததுதான். அந்த கொங்கு மண்டலத்தில் உள்ள மக்கள் நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்கின்றார்கள். அந்த இறப்பை ஒரு சாதாரணமாக எடுத்துக்கொண்டு எடப்பாடியார் மிகப்பெரிய தவறு செய்து செய்துவிட்டார். அதை வைத்து அவர் அரசியல் லாபம் தேட விரும்புகின்றார். அதை வைத்து உங்களுடன் கூட்டு சேர விரும்புகின்றார். விஜய் அவர்களே, வெகு சீக்கிரத்தில் நீங்க செய்த அந்த செயலுக்கான தண்டனை உங்களை வந்து சேரும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல தவெகவுடைய தொண்டர்களுக்கும் சரி, ரசிகர்களாக இருக்கின்ற அனைவருக்கும் சரி, நானும் நானும் விஜயுடைய ஒரு மிகப்பெரிய ரசிகன். ஆனா இப்போ உணர்ந்துட்டேன். ஆகையினாலே பெற்றோர்களே, விஜய் ரசிகர்களே, நீங்க சிந்திச்சு பாருங்க. நம்ம எல்லாம் படிச்சவங்க, தமிழ்நாட்டுலதான் படித்தவர்கள் அதிகமாக இருக்கின்ற மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க, எல்லாருமே பெருமைப்படுறாங்க. ஆனால் நாம் படித்தவர்கள் படித்தவர்களாக சிந்திக்க வேண்டும். இப்பொழுது ஒரு பிரச்சனை என்றவுடன் அனைவரும் ஓடி ஒளிந்து விட்டார்கள். இதுல அடிமட்ட தொண்டனாகிய நீங்கள் தான் பாதிக்கப்பட்டீர்கள் என்பதை நன்றாக புரிந்து கொண்டு நல்வழிப்படுத்த வேண்டுமா உங்களை கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அபு.